வலியே வலிமை, வலியே வலிமை, வலியே தோழா வலிமையப்பா. படைத்தவனுக்கும் பாமரனுக்கும் வலியேதான் பெரு வலிமையப்பா.
நடிகர் விஜய் மகளிர் தினத்தை முன்னிட்டு மகளிருக்காக வாழ்த்து தெரிவித்துள்ளார். அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
நடிகர் விஜய், அதான் கேள்வியிலே நீங்கள் பதில சொல்லிட்டீங்களே. நடிகர் விஜய் அவர் கொடுத்த அந்த பதில் கூட நடிப்புத்தனமானது. ஹாய் ப்ரோ, சூட்டு ப்ரோ, என்ன ப்ரோ, புறாவை, சமாதான புறாவை எப்படி பறக்க விடணும்னே தெரியாதவரெல்லாம் ப்ரோ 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 போட்டுக்கிட்டு இருக்கார். என்ன சொல்கிறது அவருடைய அந்த ப்ரோவை பற்றி? இங்கே தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா மகளிருக்கு பாதுகாப்பு இல்லையா? சரி, உங்களுடைய சினிமா தொழிலில் பாதுகாப்பு இருக்கா? உங்கள் சினிமா தொழிலில் உங்கள் கூட அந்த தொழிலில் நடிக்கிறவங்கள, அந்த தொழிலில் உழைக்கிற மகளிருக்கு பாதுகாப்பு இருக்கா? அந்த துணை நடிகர்களுக்கு பாதுகாப்பு உங்களால் கொடுக்க முடிஞ்சிருக்கா? இல்லை கொடுத்துருக்கீங்களா? இல்லை அவங்களுக்கு பாதுகாப்பு அரணா அந்த ஓய்வு பாதுகாப்பு வாங்கி கொடுத்துருக்கீங்களா? என்ன கொடுத்துருக்கீங்க? சினிமா துறையில் நீங்கள் 30 வருஷமாக இருக்கிறீங்க. நாங்களா தொழிற்சங்கத்தில் 5 வருஷமாக இருக்கிறோம். நீங்கள் சினிமா துறையில் 30 வருஷமாக இருக்கிறீங்க. இந்த 30 வருஷத்தில் நீங்கள் என்ன பாதுகாப்பு கொடுத்துருக்கீங்க? ஆனால் இங்கே சட்டம் சரியாக தனது கடமையை செய்து வருகிறது. ஓரளவுக்கு இந்த இந்திய நாட்டிலே பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற அளவுக்கு இந்த பெண்களுக்கு பெருசாக எந்த பாதுகாப்புமே இல்லை. இந்த தமிழ்நாட்டில் என் மனைவி, என் மக்கள் எல்லோரும் இங்கே தான் வசிக்கிறோம். ஆனால் எல்லாருக்கும் அந்த பாதுகாப்பு இருக்குது. அந்த தப்பு செய்கிறவங்களுக்கு தண்டனை உடனடியாக தண்டனை கொடுக்கப்படுது. இதை நாம் வந்து பரவலாக நிறைய இடங்களில் பார்த்துட்டு இருக்கிறோம். மகளிர் தின அந்த வீடியோ பதிவில் தோழர் விஜய் என்ன சொல்லியிருக்கீங்க? நீங்களும் நானும் சேர்ந்து தான் திமுக ஆட்சியை ஏற்படுத்தணும். இப்போ திரும்ப 2026 நீங்களும் நானும் சேர்ந்து தான் திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பணும். அப்படியா? நீங்கள் நினச்சாலும் அனுப்ப முடியாது, நாங்கள் நினச்சாலும் அனுப்ப முடியாது. திமுக என்பது என்ன? உங்கள் வீட்டு வாழை மரம் நினச்சிங்களா நோண்டி அப்படியே வெளியே போட? இல்லை உங்கள் வீட்டில் இருக்கிற பூந்தொட்டி நினச்சிங்களா தூக்கி அப்படியே தூக்கி போய் ரோட்டில் வைக்கிறதுக்கு? அது தொண்டர்களோட சக்தி. கோடிக்கணக்கான தொண்டர்கள். அந்த கோடிக்கணக்கான தொண்டர்களில் மகளிரும் இருக்காங்க. ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, லட்சக்கணக்கில் இருக்கிறாங்க. இன்றைக்கி அந்த லட்சக்கணக்கில் அதில் மகளிர் இருக்க காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க? முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் கொண்டு வந்த பல திட்டங்கள், பல சட்டங்கள் இந்த நாட்டில் இன்னைய வரைக்கும் மகளிருக்குன்னா பல்வேறு வகையான தொழில் பல்வேறு வகையான திட்டங்கள், பல்வேறு வகையான சலுகைகள், சொத்துரிமை, இன்னும் சொல்ல போனால் சொத்துரிமை, பெண்களுக்கு சொத்துரிமையே இல்லாமல் இருந்தது. அதை கொண்டு வந்தது யாரு? முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் தானே கொண்டு வந்தார். பெண்களுக்கு என்னென்ன திட்டங்கள்லாம் கொடுக்க முடியுமோ, குறிப்பாக கல்வி. இந்த கல்விக்கு இன்னைக்கு பேசிக். ஆனாலும் இந்த ஏழை எளிய மக்களுக்கு, இந்த உழைக்கும் வர்க்கத்துக்கு 77 வருஷமா இன்னும் அந்த முழுமையான கல்வி கிடைக்கல. அது ஒரு புறம் இருக்கட்டு. அதுக்காகத்தான் இந்த சங்கம் வந்து கட்சியாக மாறி தனது போராட்டத்தை கையில் எடுத்திருக்கு. ஓகேவா? ஆனால் இந்த நாட்டில் ஆண்ட ஆட்சியாளர்களே காமராஜருக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த கல்விக்கு முன்னுரிமை கொடுத்து பெண்களை படித்து முன்னேறணும், பெண்கள் படித்தா தான் இந்த நாடு முன்னேறும், இந்த நாடு முன்னேறினா தான் இந்த உலகத்திலேயே இந்த இந்தியா வல்லரசு ஆகும்னு சொல்லி பல்வேறு வகையான சலுகைகளை இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசு அன்னைக்கும் செஞ்சது, இன்னைக்கும் செஞ்சிட்டு இருக்கு. நீங்கள் அதை வந்து என்னவோ தூர் வாடுற மாதிரி, கிணத்துல தூர் வாடுற மேட்டரா இது? தூர வாரி அப்படியே தூக்கி போய் வெளியே போட்டுறதுக்கு அது உங்களாலேயும் முடியாது. உங்க கூட கூட்டணி போட போறாங்களே 2026 அவங்களாலையும் முடியாது ப்ரோ. புரியுதா ப்ரோ? ப்ரோ அதெல்லாம் அங்கே வச்சுக்காங்க சினிமாவில். இங்கே ரியல் நிஜம். இந்த நிஜத்தில் அதெல்லாம் எடுக்காது ப்ரோ. என்ன வீடியோ போட்டீங்க? ஒரு 5 நிமிஷம் வீடியோ போட்டு என்ன நான் மாமன் மச்சான் வீட்டில் துக்கமாக விசாரிக்கிறீங்க? மகளிர் தினங்க ஒரு விழா கொண்டாடினீங்களா? நாங்கள் எந்த மாதிரியான விழா கொண்டாடி இருக்கோம் உங்களுக்கு தெரியுமா? இந்த வீடியோவில் வரும், பின்னாடி வரும், நீங்கள் பாருங்க. எங்கள் உழைக்கும் மகளிர் சரியா எப்படியாப்பட்ட விழாவை கொண்டாடி இருக்கோம், எங்கள் உழைக்கும் மகளிர் என்ன பேசியிருக்காங்க, தாங்கள் யார் என்பதை எப்படி வெளிப்படுத்தியிருக்காங்க, நீங்கள் என்ன கொடுத்தீங்க, எங்கள் முதலாளிங்க கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த உழைக்கும் வர்க்கத்துக்கு இந்த மகளிர் தினத்தை கொண்டாட எங்கள் முதலாளிகள் வாரி வாரி கொடுத்துருக்காங்க. துணிமணி கொடுத்துருக்காங்க, இனிப்பு கொடுத்துருக்காங்க, காரம் கொடுத்துருக்காங்க, செலவுக்கு பணம் கொடுத்துருக்காங்க. மகளிர் தினத்தை அருமையாக கொண்டாடுங்க இந்த உழைக்கும் வர்க்கம் அப்படின்னு சொல்லிட்டு. போதுமா? இன்னும் வேணுமா உங்களுக்கு? அனைவருக்கும் நன்றி சொல்லி இந்த நிகழ்விலிருந்து விடை பெறுவது உங்கள் valiye valimai Seelan. நன்றி, வணக்கம்.